Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பஸ் ரூட் தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து Thiruvika Nagar one nought four series பார்த்தீங்கன்னா இப்போது சர்வீஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. கோயம்பேடுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அதிகமான சர்வீஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போது இங்கேருந்து திருவிக நகர் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம், எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றதையும் பார்க்கலாம், இன்பிட்வீன் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றதையும் அப்படியே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த one nought four T bus start ஆகிடுச்சு. இப்போ வாங்க, இன்பிட்வீனில் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குது, எவ்வளோ நேரத்தில் நம்ம திருவிக நகர் ரீச் பண்ணுறோன்றதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபாங்க.
இந்த சிக்னலில் பஸ்ஸு இப்போ you turn போடுது. You turn போட்ட உடனே வர்ற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம இந்த ரூட்டில் நிறைய பஸ் ரூட் பார்த்ததுனால இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. நடுவில் வண்டலூர் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இப்போது இந்த பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் இந்த தாம்பரம் போகிறதுக்கு உண்டான வழி. ஆனால் இந்த one nought four bus right hand side Tambaram போகாதுங்க, மதுரவாயில் பைபாஸில் தான் போகும். இந்த மதுரவாயில் பைபாஸ் ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக போய் முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழல் தாங்க. அங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு Madhavaram bus stand, left hand side Tirupati பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தாங்க எஸ்ஆர்எம். எஸ்ஆர்எம் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த போரூர் டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க Porur toll plaza bus stop.
Okay viewers, இங்கே நம்ம போரூர் பஸ் ஸ்டாப் தாண்டி வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் இந்த போரூர் டோல்கேட் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வாங்க இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
போரூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறதா திருவேற்காடு டு கோயம்பேடுக்கு உண்டான வழி. நீங்கள் ஓன் வெஹிக்கிளெல்லாம் வர்றதா இருந்தால் இப்படியே கட் பண்ணிக்கலாம், ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம்ங்க. கோயம்பேடு தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க பஸ்ஸு போகும். போரூர் டோல் பிளாசாக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அயனம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ்ஸு இந்த பைபாஸ்லேருந்து இறங்கி நிற்கிறது தான் ஃபஸ்ட் அவென்யூ பஸ் ஸ்டாப்.
Tambaram வழியாக நீங்கள் இந்த அம்பத்தூர் வந்து ரீச் பண்ணணுன்னா குறைஞ்சது ஒன்றே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. இந்த பைபாஸ் வழியாக வந்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களால் சேவ் பண்ண முடியும். இப்போது பஸ்ஸு அடுத்ததாக இந்த பைபாஸ்க்கு கீழே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Cosmo one bus stop. Cosmo ஒன்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது. ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ண உடனே நிற்கிறது தான் Ambattur E B office bus stop. E B ஆஃபீஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. இங்கே நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Ambattur industrial estate bus stop. இந்த one nought four series maximum பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸு இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து தாங்க டச் பண்ணி போகும். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு எம்டிசி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் மப்சல் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் மண்ணூர்பேட் பஸ் ஸ்டாப்புங்க. மண்ணூர்பேட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க பிரிட்டானியா பஸ் ஸ்டாப். இந்த பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ளே போனீங்கன்னாலே உங்களுக்கு தியேட்டர் ஒன்று இருக்குங்க. பிரிட்டானியா பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் டிவிஎஸ் லூகாஸ் பஸ் ஸ்டாப்புங்க. டிவிஎஸ் லூகாஸ்க்கு அடுத்ததாக பஸ்ஸு இந்த பிரிட்ஜு மேலே போகாதுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் போகுது. கார்னரில் இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் வீல்ஸ் இந்தியா பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இந்த பஸ்ஸு ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போயிட்டுருக்கு. வீல்ஸ் இந்தியாவுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் D B estate bus stop. D B எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். இந்த ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. செந்தில் நகருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் நகர், அங்கே பஸ்ஸு நிற்கலிங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரெட்டேரி. இந்த ரெட்டேரியில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா விநாயகபுரம், ரெட் ஹில்ஸ் போகிறவங்க போகலாம். பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் திரும்பி நிற்கிறதாங்க ரெட்டேரி பஸ் ஸ்டாப். இந்த ரெட்டேரிக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே தான் இருக்குது கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க வெல்டிங் ஷாப் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க S R P colony bus stop.
S R P காலனிக்கு அடுத்ததாக இப்போது வர்றது தான் பார்த்தீங்கன்னா பெரவள்ளூர். இப்போது இந்த திருவிக்கா நகரம் நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் இந்த திருவிக்கா நகர் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். உண்மையிலேயே ஒரு சூப்பரான ட்ராவலாக இருந்தது. கிளாம்பாக்கத்துலேருந்து நீங்கள் ஒரே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாதீங்க. பெரம்பூர் திருவிக்கா நகர் வர்ற பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு இந்த திருவிக்கா நகர் வந்து ரீச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு டுவர்ட்ஸ் மாதவரம் பஸ் ஏறினா கூட நீங்கள் ரெட்டேரி வந்துட்டு இந்த திருவிக்கா நகர் வரலாங்க. நெக்ஸ்ட்டு இதே கிளாம்பாக்கத்துலேருந்து உங்களுக்கு வில்லிவாக்கம், அயனாவரம், ஓட்டேரி, எம்கேபி நகர்லாம் டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான பஸ் ரூட்டை பார்க்கலாம். சென்னையோட மாநகர பேருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.